அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது என்னென்னா, கடலப்பருப்பு சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு ஐம்பது கிராம் நம்ம வந்து கடலப்பருப்பு எடுத்திருக்கோம். ஒரு ஆறு பல்லு பூண்டு எடுத்திருக்கோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கோம். ஒரு எட்டு பீஸ் நம்ம வந்து மிளகாய் எடுத்திருக்கோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இதில் பெரிய வெங்காயத்தில் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயத்தை நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இந்த பொருட்களை வதக்கி எடுத்துக்கிறோம் சட்னிக்கு தேவையான மாதிரி. இது ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சியை போட்டு வதக்கிருக்கோம். ஒரு மீடியமான அளவுக்கு வதங்கினதும் மிளகாயை சேர்த்துக்கிறோம். நம்ம எடுத்து வச்சிருந்த பொருட்களை இஞ்சி, பூண்டு, மிளகாய், வெங்காயம் இதை மூணையும் இதை நான்கையும் சேர்த்து வதக்குறோம். ஒரு பொன்முருவலாக வர்ற வரலையும் வதக்குங்க. இந்த அளவுக்கு வறுபட்டிருக்கணும் கடலப்பருப்பு, இந்த அளவுக்கு வறுபட்டிருக்கணும். இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுக்கிறோம். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். இதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மிக்சியில் அடித்து கொண்டு வந்துட்டோம். இதை என்ன செய்யணும்னா, தாளித்து கொட்டி ஒரு ஒரு கொதி விடணும். அதுக்கு தாளிக்கிறதுக்கு நீங்கள் வடகம், நம்ம வீட்டு வடகம் வச்சுருப்போம், அந்த வடகம் போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு இட்லி தோசைக்கு இதை விட டேஸ்டான சட்னியே கிடையாதுன்னு என்ன கேட்டால் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரட் இது. தாளிச்சிட்டோம் தாளிச்சிட்டோம் ஒரு கொதி மட்டும் வரட்டும். லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாட்டுக்கு தெளிவாக இட்லி தோசைக்கு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுங்க. சட்னி ரெடி ஆயிருச்சு, நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடலாம். வாவ், பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கும். கொஞ்சம் தடுப்பாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கடலப்பருப்புங்கிறதுனால ஒரு கொதி வந்ததும் அப்படியே ரொம்ப இதாக இருக்கும். ஓகே, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.